Welcome to my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பிஓவில் எப்படி கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ சேல்ஸ் டீமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ப்ரொமோஷன் டீமில் இருந்தாலும் யார் வேணாலும் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் டேஷ்போர்டை கிளிக் பண்ணோன்னே third option interest to buy click buy coupon இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் வரும். ஓகேங்களா? சே இல்லை சேல்ஸில் வித்ட்ரால் அமௌண்ட் வாங்கினவங்க தேர்ட்டி ஃபஸ்ட்டோட உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு நீங்கள் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும். ஸோ வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்து இன்னும் அமௌண்ட் வாங்கலை, நான் ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறேன், நான் சேல்ஸ் டீமில் இருக்கிறேன் அப்படின்றவங்கள கூட நீங்கள் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நீங்கள் வெயிட் பண்ணி உங்களுக்கு எப்போ ரெக்வஸ்ட் அமௌண்ட் ஆட் ஆன பிறகு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ப்ரொமோஷன் டீமில் இருக்கேன், நான் சேல்ஸ் டீமுக்கு வரணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சேல்ஸ் டீமுக்கு சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
ப்ரொமோஷன் டீமில் இருக்கவங்க கூட கூப்பன் கோடு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் சேல்ஸ் டீமில் சே மாறிக்கணும்னு விருப்பப்பட்டால் கூட நீங்கள் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் சேல்ஸ் டீமுக்கு மாறிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து அப்புறமேல எனேபிள் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு நீங்கள் தேர்ட்டி ஃபஸ்ட்டோட அந்த ஆஃபர் முடியுது. Nine thousand nine hundred ninety nine. So யார் யாரெல்லாம் வித்ட்ரா ரெக்வஸ்ட் வாங்கினாங்க எல்லாருமே நீங்கள் இந்த கூப்பன் கோ கோடை பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிருக்கணும். இது தான் லாஸ்ட் டேட், தேர்ட்டி ஃபஸ்ட் தான் உங்களுக்கு லாஸ்ட் டேட். இப்போ நீங்கள் வித்ட்ரா ரெக்வஸ்ட் வாங்காதவங்க கூட அமௌ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இல்லை வாங்கின பிறகு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நீங்கள் வித்ட்ரா ரெக்வஸ்ட் வாங்காதவங்க கூட இதில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வெயிட் பண்ணி அமௌண்ட் வாங்கிட்டு கூட கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அமௌண்ட் வாங்கிட ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து twelve thousand three thirteen தௌசண்டாக இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் ஆகிடும். தேர்ட்டி ஃபஸ்ட்டு முடிய டென் தௌசண்ட்ல இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்கள் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அமௌண்ட் சேஞ்ச் ஆகாது. தேர்ட்டீன் தௌசண்ட் தான் சொல்லியிருக்கிறாரு. பதினேழாயிரத்துலேருந்து பதிமூணாயிரம் ரூபா வந்திருக்கிறாங்க. நாலாயிரம் ரூபா கம்மி பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதனால நீங்கள் எப்போ வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? இப்போ வித்துட்டா யாருக்கு தான் ரீஃபண்ட் போட்டுட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அக்ரிமெண்ட் ஃபார்ம் ஃபில் பண்ணி வரவங்களுக்கு அமௌண்ட் போட்டுட்டு இருக்காங்க. வர வர சென்ட் ஆகுற முடியே அவங்க போட்டுட்டு இருக்காங்க. வித்ட்ரா ரெக்வஸ்ட் கொடுத்ததுல சேல்ஸ் டீம்லையும் ப்ரொமோஷன் டீம்லையும் லோவாக யார் லோ அமௌண்ட் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்குது. ஹையஸ்ட் அமௌண்ட் இருக்கவங்களுக்கு இன்ன வரைக்கும் அவர் டச் பண்ணலை. எப்படியும் போட்டு முடிச்சிருவார், நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே போட்டு முடிச்சிருன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஸோ அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணாலும் ஓகே, இல்லை நான் முன்னாடி இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன்னாலும் ஓகே, எது வேணாலும் உங்களோட விருப்பம் தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக ஒரு பாய் உங்களுக்கு.